பெண்களுக்கான ஒரு முக்கியத்துவம் இந்த சட்டத்தின் மூலமா நாங்க கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா அப்படிங்கிறது?
எங்கே இல்லை என்ன ஏங்க ஏற்கனவே சார் வக்ஃப் வாரிய உறுப்பினர்கள் ஏற்கனவே பெண்கள் இருக்காங்க. நீங்கள் அதை மட்டும் கொண்டு வாங்க, அதை மட்டும் கொண்டு வாங்கங்கிறேன். நீங்கள் பெண்கள் இல்லைங்கிறீங்களா, பெண்கள் கொண்டு வாங்க, நாங்களே சப்போர்ட் பண்ணுறோம். இஸ்லாமிய மதம் பெண்களுக்கு உரிமை கொடுக்கல, நாங்கள் தான் பெண்களுக்கு கொடுக்குறோம் நீ கொண்டு வந்தீங்கன்னா திமுக சப்போர்ட் பண்ணுறாங்க. நீ அது செய்யலையே, ஏற்கனவே பெண்கள் இருக்காங்க, அதோட இன்னொரு பெண்களை வேணா நீ போடலாம், அவ்வளோதான். ஆனால் ஜீவாதாரமாக இருக்கின்ற எல்லா செக்ஷனும் எடுக்கிறீங்களே, நீங்கள் எல்லா செக்ஷனும் எடுத்துறீங்களே, ஒன்றும் வேணாம். நான் கேட்குறேன், இது இது அரசாங்க நிலமா வக்ஃபு இடமானு ஒரு பிரச்சனை. அரசாங்கத்திற்கு சொந்தக்காரன் யார்? கலெக்டர். இப்போ இந்த இடம் வந்து வக்ஃபு இடமா சென்னை அரசாங்கத்துக்குள்ள அரசாங்கத்தோட இடமானா சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு பார்ட்டி, வக்ஃப் போர்டு ஒரு பார்ட்டி, ஜட்ஜு யார் இருக்கணும்? மூணாவது தான் இருக்கணும். கலெக்டரே கொடுக்குறீங்க திரும்ப, இது வக்ஃபா உன் இடமான்னு முடிவு பண்ணணும். ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, no one can be judge for his own cause. சொந்த பிரச்சனைக்கு அவனே ஜட்ஜாக இருக்க முடியாது. அப்போ கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியாக வக்ஃப் ப்ராப்பர்ட்டியாக முடிவு பண்ண வேண்டியது கவர்மெண்ட் கலெக்டரே போடுற என்ன நியாயம்னு கேட்குறேன். ஏன் ராமசாமி ப்ராப்பர்ட்டி ராமசாமி உண்டா இல்லையான்னு ராமசாமியே போடுவீங்களா? இது எந்த ஊர்லாச்சும் நடக்குமா? இதான் பண்ணிட்டு இருக்காங்க.
முஸ்லீம் அல்லாத வேறொரு மூன்றாம் தரப்பினரை வந்து நாங்க உள்ள கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லையா?
வக்ஃபாரி சட்டம் யாருக்காக? இஸ்லாமியர்களுக்கா இந்துக்களுக்கு?
இஸ்லாமியர்களுக்காக,
சரி, இப்போ இந்து அறநிலைய சட்டம் யாருக்காக?
இந்துக்களுக்காக.
இத்தனாயிரம் கோயில் இருக்குது, எல்லா கிராமத்துலேயும் கோயில் இருக்குது, எல்லாத்துக்கும் வயல் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட வருமானத்துக்கு மேலே வந்தாவே அது அரசாங்கத்துக்கு போயிடுது. அறங்காவலர் குழு போடுறீங்க, it comes under the Hindu religious centre board. அங்கே வந்து ஏசி இருக்கார், டிசி இருக்கார், ஜேஇ இருக்கார், எல்லாம் இருக்காங்க. அவர் தான் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அறங்காவலர் குழு இந்து முஸ்லீம் யாராவது போடுறீங்களா?
அதுக்கு தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எம்பிக்களை தானே நாங்க உள்ள கொண்டு வரோம், எம்பிக்கள் முஸ்லீமா அப்படின்னு நாங்க எப்படிங்க பார்க்க முடியும் அப்படிங்கிற.
முன்னாடி வந்து முஸ்லீம் எம்பின்னு இருந்தது, இப்போ ஓப்பன் எம்பிங்கிறீங்க. நான் என்ன கேட்குறேன், இந்து மதத்துக்கு ஒரு சட்டம் இருக்குல்ல, அந்த சட்டத்தில் அறங்காவலர் இல்லை, ஏன் முஸ்லீம் இல்லை, ஏன் கிறிஸ்தவம் இல்லை? அப்போ ஏன் முஸ்லீம் கொண்டு போய் இந்து திணிக்கிறீங்க? இது செக்குலர் கண்ட்ரி தானே, அந்தந்த மதத்துக்குள்ள மரபு அந்தந்தக்குள்ள பாதுகாப்பு கொடுக்கணும்ல. அப்போது நீங்கள் வந்து முஸ்லீம் மதத்தில் போய் ரெண்டு பேர் இந்துவை போட்டிங்கன்னா அது சாதா இந்துவை போட மாட்டீங்க, கண்டிப்பாக நீங்கள் ஆர்எஸ்எஸ் இந்து தான் போடுவீங்க. அந்த ஆர்எஸ்எஸ் வந்து தினம் வம்புழுப்பான், ரெண்டு பேர்த்துக்கு டிஸ்பியூட் வரும். இவங்க இதில் என்ன ஒரு பிரச்சனை கொண்டு வந்திருக்காங்கன்னா, வக்வாடி சட்டத்துக்கு உள்ளேயோ வெளியேயோ டைட்டில், அதாவது ஒரு இடத்தினுடைய பதிவேட்டை பற்றியோ அது நிர்வாகத்தை பற்றியோ பிரச்சனை வந்தால் உடனடியாக அதை முடக்கி வைக்கக்கூடிய அதிகாரம் கலெக்டருக்கு. உங்கள் சொத்தை நான் கவர்மெண்ட் எடுத்துக்கிறதுங்கிறது வேற, விட்டுருங்க, அதுக்கு நான் பாதுகாப்பு பண்ணிட்டுன்னு வச்சுங்க. ஆனால் உங்கள் சட்டத்தை உங்களுக்கு எனக்கு பிரச்சனை வந்தால் அதை யாரும் பயன்படுத்தாமல் தடை செய்து வைக்கலாம்னா முடிஞ்சு போச்சா? ஆங்கிலத்தில் வந்து எமஸ்குலேட்பாங்க, புரியுதா உங்களுக்கு? உங்களுடைய விட்டாலிட்டியை நசிக்கிறது. இந்த காலத்தில் காளை மாட்டுக்கெல்லாம் எமஸ்குலேட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அது இந்த சட்டத்தை வந்து எமஸ்குலேட் பண்ணணும், புரியுதா உங்களுக்கு? அந்த வேலையை தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணியிருக்காங்க. அதில் இந்த நுட்பத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் பல பேருக்கு ரெடியாக நாடு வந்து தயாராகல.